Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். அவரை குறித்து தாவீது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன், நான் அசைக்கப்படாதபடி அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறார். ஒரு அருமையான வசனம். அவரை குறித்து தாவீது, யாரை குறித்து? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தாவீது சொல்கிறார், கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். என் முன்பாக என்னுடைய கவலைகள் அல்ல, என்னுடைய கஷ்டங்கள் அல்ல, என்னுடைய கண்ணீர்கள் அல்ல, என்னுடைய மேன்மைகள் அல்ல, என்னுடைய படிப்பு அல்ல, என்னுடைய பணம் அல்ல, என்னுடைய அந்தஸ்து அல்ல, எனக்கு முன்பாக நான் கர்த்தரை வைத்திருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை. அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறார். எவ்வளோ பெரிய ஒரு நம்பிக்கையான ஒரு அருமையான வசனம். தாவீது சொல்வது போல் நம்மளால சொல்ல முடியுமா? நம்மளுடைய எப்போது என்ன வச்சிருப்போம்? நம்மளுடைய கவலைகளை முன்னாடி வச்சிருப்போம், இல்லாட்டி நம்மளுடைய பெருமைகளை முன்னாடி வச்சிருப்போம். நம்ம ஆண்டவரை முன்னாடி வைத்தோமானால் ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நம்ம அசைக்கப்படுவதில்லை. அவர் நம்மளுடைய வலது பரிசத்தில் இருக்கிறார். ஒரு அருமையான ஃபாதர் பாடல் உண்டு. உம்முகம் பார்க்கணுமே, உம் அழகை ரசிக்கணுமே, உம் நாமம் வளரணுமே, உம் நாமம் பாடணுமே, உம் சித்தம் அறியணுமே. அருமையான பாடல். அதே போல் நம்ம தாவீதை போல் ஆண்டவரை முன்பாக வைப்போம். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, தாவீது சொன்னது போல எப்பொழுதும் எனக்கு முன்பாக நாங்கள் உங்களை வைக்கிறோம்ப்பா. உங்களை வைக்கிற நாள் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை. ஏனென்றால் நீங்கள் எங்கள் வலது பரிசத்தில் இருக்கிறீங்கப்பா. எங்கள் வாழ்க்கையை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.